நான் நாகராசா வர்ணசிங்கம், வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் உபதலைவர். இன்றைக்கு இந்தியாவில் வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ என்றவர் வந்து ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் வந்து இலங்கை கடல் வந்து குறுகிய கடல் வந்து அதுக்குள்ள ரெண்டு பகுதி மீனவர்களும் மாறி கீறி போய் தொழில் செய்கிறார். அதில் வந்து இப்படி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இயலாது என்று சொன்ன மாதிரி ஒரு தகவல் ஒன்றை வெளிவிட்டிருக்கார். அது வந்து என்ன வேறு சொல்லிட்டு சொன்னால், நாங்கள் வந்து இந்தியா எல்லை கடல் எல்லை வந்து குறுகிய கடல் எல்லை தான். அதில் வந்து நாங்கள் பாரம்பரிய மீனவர்கள்னு சொன்னால் கதைச்சி பேசி ரெண்டு பகுதியும் நாங்கள் வங்காளவரெல்லாம் அவி விஞ்சாலவரெல்லாம் தொழில் செய்யலாம். ஆனால் இது வந்து உலகத்திலேயே தடை செய்யப்பட்ட இழுவமடி விசைப்படகு. இழுவமடி தொழிலை தான் நாங்கள் வெறுக்கிறோம். எங்களுடைய எல்லைக்குள்ள வரக்கூடாது. எங்களுடைய எல்லைக்குள்ள வந்தால் எங்களுக்கு அரசாங்கம் நேவிக்காரர்கள் பிடிக்க சொல்லி நாங்கள் எங்களுக்கு கடத்தொழிலாளியோ உங்கள் எல்லாரையும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கு வந்து உங்களை இந்த ஒரு ஆட்சியாளர், தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சியாளர் சிம்ரன்ஜித் சிங் என்று சொல்லி அகாலம் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், இலங்கை எல்லைக்குள்ள நீங்கள் தொழிலுக்கு போக வேண்டாம் என்று சொன்ன இடத்துல சொல்லு சொல்லு சொல்லியிருக்கிறார். அதுக்கு கடத்தொழில் சங்கங்கள் அமைப்புகள் என்ன சொல்லியிருக்கு? அப்படி என்று சொன்னால் நாங்கள் வந்து உங்கள்ட்ட படகை ஒப்படைக்கிறோம், எங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் காசை திருப்பி கொடுங்கன்னு சொல்லி அந்த ச சங்க மீன்பிடி அமைப்புகள் சொல்லியிருக்கு. அப்போ இதுலேயே நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த அதிகாரி கடலிலே அங்கே இலங்கை கடலிலே தொழிலுக்கு போகணும்னு சொன்னதுக்கு இவர்கள் நாங்கள் திருப்பி கூட படகை திருப்பி தர முடியும்னா நாங்கள் இலங்கைக்குள்ள தான் போய் தொழில் செய்வோம்னு சொல்லி இவர்கள் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இது வந்து அங்கே உள்ள முதல் க என்ன தமிழக முதலமைச்சருக்கும் அடுத்தது நீல் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ அவர்களுக்கும் இது தெரியலையோ. இதை நீங்கள் வடிவா பாருங்க, அந்த அவரை கேளுங்க. சிம்ரன் சிங் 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 அவர் காலவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் இலங்கையிலேக்க போகண்டான்னு சொல்றதுக்கு தொழில் தொழில் அமைப்பு சொல்லியிருக்கு. அப்படின்னா எங்கட படகை திருப்பி எடுத்தோம்னா ஐம்பது லட்சம் ரூபாய் காசாக இருக்கும். அப்போ நாங்கள் இலங்கையிலேக்கான் தொழில் பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறோம். தயவு செய்து இது வந்து உலகத்திலேயே தடை செய்யப்பட்ட ஒரு இழுவ மடி தொழில். இதை நீங்கள் உண்மையின்படி எங்களுடைய எல்லைக்கு வரவிடாது. எல்லைக்குள்ள வந்தால் எங்களுடைய அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணித்தான் ஆகும். நாங்கள் அதை வற்புறுத்துவோம் அரெஸ்ட் பண்ண சொல்லி. ஆனால் பாரம்பரிய மீனவரோட நாங்கள் கதைச்சு பேசி சந்தோஷமா தொழில் செய்வோம். அதுக்கு நாங்கள் நீங்கள் இந்த விசப்படகு வராமல் நிறுத்தினா தான் நாங்கள் பாரம்பரிய மீனவரோட கதைச்சு பேசி அவை மிஞ்சால வரலாம், நாங்கள் மங்கா வரலாம், தொழில் செய்வதற்குரிய ஒரு நடவடிக்கை நாங்கள் எடுக்கலாம். அப்படி நீங்கள் ஒரு ஒன்று செய்வீர்களாக இருந்தால் நாங்கள் இந்தியாவில் வந்து அந்த மக்களோட பாரம்பரிய மக்களோட நாங்கள் பேசுறதுக்கு தயார். அதுக்கு நீங்கள் இந்திய அரசாங்கம், தமிழ்நாட்டு அரசாங்கம் எங்களுக்கு அனுமதி தரணும், நாங்கள் வந்து பாரம்பரிய மீனவரோட பேசுறதுக்கு. அப்படி நீங்கள் ஒரு அனுமதி தருவீர்களாக இருந்தால் நாங்கள் கட்டாயம் அங்கே வந்து பாரம்பரிய மீனவரோட பேசி ரெண்டு பகுதி மீனவர்களும் தடை செய்யப்பட்ட தொழிலை தவிர மற்றபடி என்னென்ன தொழில் செய்யலாம் எப்படி செய்யலாம்னு சொல்லி கதைச்சு பேசி நாங்கள் தொழில் செய்யறதுக்கு நாங்கள் தயார். நாங்கள் வந்து கடத்தொழில் இலங்கை இந்தியாவில் உள்ள கடத்தொழில் மக்கள் மீனவ மக்களை நாங்கள் ஒரு காலமும் வெறுக்கையில் வெறுக்கவும் மாட்டோம். பாரம்பரிய மீனவரை வெறுக்கையில் எங்களுக்கு நாங்கள் விரும்பாதது வந்து உலகத்திலேயே தடை செய்யப்பட்ட தொழில் இழுவமடி தொழில் தடை செய்யப்பட்ட தொழில். அதைத்தான் நாங்கள் நிறுத்த சொல்லி கேட்கிறோம். எங்களுடைய இலக்கை வரவிட வேண்டாம்னு சொல்கிறோம். வந்தால் எங்களுடைய அரசாங்கம் அரசு பண்ணும். அரசு பண்ணி போட்டு போகிற இஞ்சி அவ்வளோ அபராதம் அடிக்கிறான், இவ்வளோ அபராதம் அடிக்கிறான், படகை விடுங்கன்னு சொல்லி நீங்கள் அது உங்களுடைய அரசாங்கம் அரசாங்கம் எடுக்கிற முடிவு, அதில் நாங்கள் தலையிட மாட்டோம். ஆனால் இந்தியாவில் வந்து அரசு பண்ண சொல்லி தான் நாங்கள் சொல்லுவோம். தயவு செய்து இதுக்குரிய நடவடிக்கையை தமிழக முதலமைச்சரும் அடுத்தது நீல் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோவும் சரி இதுக்குரிய நடவடிக்கையை நீங்களாம் எடுக்கணும். விசப்படகுக்காரர் நீங்கள் இங்கே எங்களுடைய இலக்கை வராவிடால் நிறுத்தி தடுத்தால் நாங்கள் ரெண்டு பகுதி பாரம்பரிய மீனவர்களும் கதைச்சி பேசி தொழில் செய்கிறதுக்கு நாங்கள் உண்மையாக சந்தோஷமாக தான் இருக்கிறோம், தயாராக தான் இருக்கிறோம். அதுக்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் உங்களை எடுக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.